தேவனுடைய நாமத்தில் வாழ்த்துக்கிறேன். இந்த நாளிலே கூட நம்ம தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தோடைய ஐந்தாம் வசனம், யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரத்தில் அறிவித்தான், அதன் நிமித்தம் அவன் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். இந்த யோசேப்பு ஒரு சொப்பனக்காரனா இருக்கிறான். அவனோட அவனோட அவன் அவன் பேர் என்னங்க, சொப்பனக்காரன். இந்த யோசேப்பு தன் சகோதர இடத்துல ஒரு சொப்பனத்தை பார்த்து என்ன பண்றான், சொல்லுகிறான். சொல்ல உடனே அவன் என்ன பண்றாங்கன்னா, சகோதரர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, பகைத்து பகைத்தாங்க. அவனை என்ன பண்ணாங்க, பகைத்தது மாத்திரமல்ல, அவனையா குழியில தள்ளினாங்க. அடுத்தது என்னங்க, அடிமை வச்சு தள்ளினாங்க. இன்னைக்கு நமக்கு எதிரி யாருன்னா பிசாசு தான். சகோதரர்கள் நமக்கு நமக்கு எதிரி அல்ல. நமக்கு எதிரி யார் அப்படின்னா, அந்த நாட்கள்ல யோசேப்புக்கு சகோதரர்கள் வந்து எதிரியா நின்னாங்க. இன்னைக்கு நமக்கு சகோதரர்லாம் எதிரி இல்லை, நமக்கு எதிரி யாருன்னா பிசாசு. இந்த பிசாசு எந்நேரம் நம்மளை என்ன பண்றான், வகை தேடி என்ன பண்றான், சுற்றி திரியிறான். யாரை கொல்லலாம், யாரை அடிமைப்படுத்தலாம், யாரை என்ன பண்ணலாங்க, அவனுடைய அவன் அவனுக்குள்ள கொண்டு போகலான்னு என்ன பண்றான், நரகத்துக்கு கொண்டு போகலான்னு அவன் காத்திருக்கிறான். பாருங்க, இந்த நாள்ல நம்முடைய எப்படிப்பட்ட அடிமைத்தனத்தை கொண்டு வர்றான்னா, யோசேப்பை அடிமை வந்து அவங்க விட்டு விட்டு போட்டாங்க. யோசேப்பை என்ன பண்ணாங்க, அடிமைத்தனம் அடிமை அடிமை அடிமையா வித்துட்டாங்க. இந்த நாள்ல அடிமைன்னு சொல்ற ஒரு வார்த்தை சொல்றதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்குது. அந்த யோசேப்பு ஒரு வேலைக்காரனா, ஒரு ஒரு மனிதனுக்கு கீழே அவன் எப்ப தூங்க சொல்றானோ அப்பதான் தூங்க முடியும், எப்ப சாப்பிட சொல்றானோ அப்பதான் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையை சொந்த சகோதரன் என்ன பண்ணாங்க, விற்று போட்டாங்க. காசுக்கு என்ன பண்ணாங்க, விற்று போட்டாங்க. ஒரு நாயை ஒரு பூனை விற்கிற மாதிரி இன்னைக்கு நம்ம நிறைய அனிமல்ஸ்லாம் வாங்குறோம், அதை போல விற்று போட்டாங்க அந்த நாட்கள்ல. யோசேப்போட மனநிலைமை எப்படி இருந்திருக்குங்க. இந்த நாட்கள்ல கூட பிசாசு இன்னைக்கு நம்மளை அடிமையா கொண்டு போக என்ன பண்றான், ரெடியா இருக்கிறான். எப்படிப்பட்ட அடிமைத்தை கொண்டு வர ரெடியா இருக்கிறான்? பகை உணர்வு, கோபம், வைராக்கியம், கீழ்ப்படியா கீழ்ப்படியா சுபாவம். அதுக்கப்புறம் பாருங்க, தேவனுடைய சமூகத்துல உட்கார முடியாதபடி ஏதோ ஒரு அடிமைத்தனத்தை என்ன பண்றான், கொண்டு வந்து கொண்டு இருக்கிறான். பழைய பழைய இருந்த தெய்வ மனுஷங்கள்லாம் பாருங்க, மொபைல் இல்லாம இருந்தாங்க. மொபைலே இல்லை அன்னைக்கு. சாதாரண ஒரு பட்டன் ஃபோன் இருந்துச்சு. அந்த பட்டன் ஃபோனில் தான் என்ன பண்ணாங்க, ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நவீனமான காலங்கள் சுவிசேஷம் அறிவிக்கப்படுது, இல்லைன்னு சொல்லலை. எங்கேயோ இருக்க செய்தி கேட்கப்படுறது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த மொபைல் மூலியமா வருகிற அடிமைத்தனமான ஆவி, ஸ்பிரிட்டு கிரியை செய்யுது. இந்த இன்டர்நெட் மூலியமா கிரியை செய்யற பொல்லாத ஆவி. இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்தை நான் என்ன பண்ணேன், நான் ஜெபம் பண்ண நான் போயிருந்தேன். அப்போ அவங்க சொன்ன ஒரு காரியத்தை நான் எனக்கு ரொம்ப மனது பாதிப்பாக இருந்தது. அதனால தான் பேசி கொண்டிருக்கிறேன். ஒரு ஒரு பன்னெண்டு வயது பிள்ளை, ஒரு பதினஞ்சு வயது பிள்ளை, ஒரு ஒரு பதினெட்டு வயது பிள்ளை, இது அடிஷனாக அப்படியே என்ன பண்ணுதுங்க, செல்போனுக்கு அடிவிட்டாங்க. இந்த செல்போனில் இன்ஸ்டாகிராமு, இது ஃபேஸ்புக்கு, இதெல்லாம் நிறைய நமக்கு என்ன பண்ணுதுங்க, நிறைய நெட்டுகள் பிசாசு பண்ணுறான், கட்டவிழ்த்து வச்சிருக்கிறான். இன்னைக்கு எப்படி ஒரு ஒரு குருவி பிடிக்கிறதுக்கு ஒரு வலையை விரிச்சு வைக்கிற மாதிரி, ஒரு முயல் பிடிக்கிறதுக்கு வயலை வலையை வைக்கிற மாதிரி பிசாசு நெட்டை என்ன பண்ணா விரிச்சு வச்சிருக்கிறான். இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைகள் என்ன பண்றாங்க, வாலிப பிள்ளைங்க குழந்தைங்க கையில் என்ன மொபைல் இருக்கிறதுனால சீக்கிரம் என்ன பண்ணாங்க, விழுந்து போகிறாங்க.
ஒரு ஒரு ஹாய்ங்கிற மெசேஜ் அவங்க வாழ்க்கை என்ன பண்ணுதுங்க, அவங்க வாழ்க்கையை டோட்டலாக முடிச்சு போகுது. அவங்களுக்கு தெரியாதபடி எப்படி ஒரு மீன் தூண்டில மீனில் புழு மாட்டுறது போல பிசாசு ஹாய்ங்கிற மெசேஜ் மூலிமா கிரியை செய்கிறான். இதில் பாருங்க, நிறைய பிள்ளைகள் ஒரு இன்டர்நெட் மூலிமா என்ன பண்ணுறாங்க, அகப்படுறாங்க. யாரும் எவ்வாறும் தெரியாமல் தன் வாழ்க்கையை வீணடிக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அது ஒரு பக்கத்தில் அடிமைத்தனமாக என்ன பண்ணுறாங்க, உலகத்துக்குள்ள பாவத்தை கொண்டு வருது. சென்னையில் ஒரு முறை ஒரு ஒரு இதான தகப்பனார் சொன்னார் காரியம் என்னென்னு சொன்னார் தெரியுங்களா? நல்லா பிள்ளைகளை பக்தியாக வளர்த்தணுங்க, நல்லா ஆண்டுக்குள்ள வைராக்கியம் வளர்த்தணுங்க, அவளுக்கு ஒரு மொபைல் வாங்கி கொடுத்தங்க, அவள் படிப்புக்கு தான் வாங்கி கொடுத்தங்க, அவள் செல்லு வச்சுட்டு இருப்பா, படிக்கிறான்னு நினச்சி நம்பி கொடுத்தேன். ஆனால் செல்லை வச்சுட்டு இருந்தா அவளுக்கு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப் மூலியமா ஒரு மெசேஜ் வருது. அப்போ you are you அப்படின்னு கேட்டானா, ஐயா அப்படின்னு ஒரு பேர் சொன்னோன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் யார் நான் யாருன்னு பேச ஆரம்பிச்சது. அவங்க வாழ்க்கையை கடைசியில் வாழ்க்கையை திருமணம் பண்ணுகிற ஒரு நிலைமையில் ஆகுது. யாரோ எவரும் தெரியாத ஒரு மகனை ரொம்ப வருஷம் கழிச்சு கல்யாணம் முடிச்சு போராடி பெற்ற தாக தகப்பனை தாய் தகப்பனை சாபத்துக்குரியாக்கி அவங்கள மனசு கஷ்டப்படுத்தி மேரேஜ் பண்ணி அந்த பிள்ளை வாழ முடியல. நம்பி போன அந்த வாழ்க்கை அந்த பிள்ளை சொல்லுது, நான் எப்போ அவன் அவன் அவனை கல்யாணம் பண்ண நினச்சனோ அதுலேருந்து வாழ சாக வாழ ஆசை போச்சு, இப்போ சாக மனநிலைமை வருது. நல்லா வாழணும், தாய் தகப்பனுக்கு நல்லா சாட்சியை நிற்கணும், நல்ல ஒரு காரியம் செய்யணும், அந்த பிள்ளை சாதிக்கணும்னு பிள்ளை ஒரே ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் நம் வாழ்க்கை முடிச்சு போச்சு. இன்னைக்கு தற்கொலைக்கு நேராக இப்போவும் அந்த பொண்ணு இருக்கிறா, மண்ணு மாறி போச்சு. இப்போ அது மாதிரி எத்தனையோ பாதிப்புகள். இப்போ நம்ம வரப்போகிற தலைமைக்கு ஒரு பெரிய ஆபத்து இந்த செல்போனுங்க. நான் செல்போன் தான் பேசுகிறேன், செல்போன் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் நான் சொல்லுகிறேன், இந்த செல்போன் ரொம்ப ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போகும்போது நம்மளை அடிமைப்படுத்துதுங்க. நம்மளை அறியாதபடி எந்த பரிசுத்தவானுக்கு இது தொந்தரவான ஒரு காரியம். எப்படிப்பட்ட பரிசுத்தவான, ரொம்ப மணிக்கணக்காக ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஜபிக்கிற ஒரு பரிசுத்தவானு கூட இந்த செல் கையில் இருந்தால் அவன் ஜெப வாழ்க்கை டேஞ்சர், ஒரு கேள்விக்குறி. இன்றைக்கி கூட நீங்கள் சொல்லுகிற இந்த செல்போன் உங்களுக்கு உங்களை அடிமைப்படுத்துதா, நீங்கள் அதை ஆள்கை செய்றீங்கன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்றைக்கி தேவ பிள்ளைகள் சொல்லப்படுகிற உங்களுக்கு உங்கள் ஜெப வாழ்க்கையை நேரத்தை திருடுறது ஒரு நேரம் என்னங்க, மொபைல் தான். மொபைலுடைய காரியங்க பாருங்க, எங்கேயோ படுற செய்தி உங்களுக்கு தேவனோடு பேசுகிற செய்தி இன்னைக்கு இல்லாமல் போச்சு. இன்னைக்கு யாரோட பேசிட்டு இருக்கிறீங்க? செல்போனில் இருக்கிற வாட்ஸ்அப்பில் வருகிற காரியங்களை, ஒரு இன்டர்நெட் மூலியமாக வருகிற காரியங்களை, என்னோட அத்தாவசியத்துக்கு பேசுகிறோம், அவசரத்துக்கு பேசுகிறோம், அதெல்லாம் நோ ப்ராப்ளம். ஆனால் அடிமைத்தனமாக நம்ம அநேக நேரங்கள் அகப்படுகிறோம். அடிமைத்தனமாக நிறைய பேர் பிள்ளைகளோட வாழ்க்கையில் அந்த கண்கள் பாதிக்குதுங்க. செல்போன் ரொம்ப நேரம் லைட் அடிச்சுட்டே இருந்தால் நம்ம கண்கள் என்னங்க பாதிக்குதுங்க. நம்ம ஓட வேண்டிய ஓட்டத்தை ஓட முடியாமல் கண் பார்வை இல்லாமல் கண்ணாடி போடுகிற நிலைமை இருக்குது. நான் சொல்லுகிறது எல்லா வாழ்க்கையிலும் நடக்கிற ஒரு காரியங்க. தேவ ஜனமாக இருக்கிற தேவ பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்லுகிற தயவு செஞ்சு இந்த அடிமைத்தனமான பிசாசு கொண்டு இருக்கிற இந்த இந்த கட்டுகளை நான் சொல்லுகிற கொஞ்சம் கவனமாக இன்னைக்கு அதுல தப்பிச்சு என்னங்க இன்னைக்கு ஓட நீங்கள் கவனமாக இருங்க. இது ஒன்று காரியம். இன்னொரு அடிமைத்தனமான காரியம் என்ன தெரியுங்களா? இந்த மொபைல் மூலியமா அடுத்து வர்றது என்னன்னா சிந்தனைகள் போராட்டம்.
இந்த மொபைல் மூலியமா கண் வழியா வந்து நமக்கு சிந்தனையில ஒரு போராட்டங்கள் இருந்ததுங்க. நம்ம நம்ம ஆண்டவர் பிள்ளைகளா இருந்தாலுமே இது என்னதுன்னு நம்மளை பார்க்க தோணி நம்ம என்னதுன்னு நம்ம எட்டி பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோங்க, விழுந்து போயிடுவோம். கிணத்தை எட்டி பார்த்தா என்ன பண்ணுவாங்க, தவறி விழுந்து வருவது போல இந்த செல்போனில் என்ன வருதுன்னு நீங்கள் எட்டி பார்த்து அதில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடுவீங்க. உங்கள் ஜெப ஜீவியம் போயிடும், உங்களோட பரிசுத்தம் போயிடும், உங்களோட தேவனுக்கு உங்களுக்கு உண்டான ஐக்கியம் பண்ணுங்க போயிடும். நான் இவ்வளோ சொல்கிற காரணம் என்ன தெரியுமா? இந்த பிசாசு இந்த மொபைல் மூலிமா அநேக நேரங்களில் ஜெப நேரங்களை திருடுகிறான். அநேக நேரங்களில் இந்த பிசாசு இந்த ஜெ மொபைல் மூலிமா என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருடைய பாதிப்பு நான் பார்க்குற அளவுக்கு நிறைய பிள்ளைகளுடைய குடும்பத்தில் பாதிப்பு காரணம் என்ன? இந்த செல்போன் மூலம் வருகிற பிரச்சனைகள். அப்போது நம்ம அன்னைக்கு மொபைலை கையில் மொபைலில் பைபிள் இல்லை, அன்னைக்கு இல்லை, கையில் பைபிளை அழகாக தூக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி கையில் பைபிள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பைபிள் அநேகத்துக்கு என்ன பண்ணுவாங்க, இல்லைங்க. மொபைல் தான் செல்போன் சர்ச்சுக்கு வரும்போது கூட மொபைல் தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ இதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் அதை சார்ந்து கொண்டு அது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு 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 விஷயத்துக்கு நம்ம ஒரு கை இல்லாத போல் மொபைல் கொஞ்ச நேரம் இல்லைன்னா என்ன பண்ணுங்க, ஏதோ இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுது. இல்லை இல்லை அப்படி ஒரு நிலைமைக்கு நம்ம வருது. காரணம் என்ன? நம்ம அதோடு கூட என்ன நேரம் நம்மளுடைய ஆவி ஆத்மாவோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். நம்மளை அறியாதபடி பரிசுத்தாவி பேசுகிற சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தா இன்னைக்கு இன்னைக்கு மொபைலுடைய மெசேஜ் சின்ன மெசேஜ் வந்தோடனே நம்மளோட சிந்தனை என்ன பண்ணுங்க, நம்மளை ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாதபடி அந்த மொபைலுக்குள்ளே போக தோணுது. தேவச்சனமாக இருக்கிற தேவ பிள்ளைகளே, அந்த நாளில் யோசேப்பை பிசாசு எப்படி சகோதரர் மூலியமா அந்த அந்த தரிசனத்தை அவன் சொப்பனக்காரனாக இருந்தாலோ அவன் கனவை நிறைவேறக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுங்க, தள்ளி விட்டா, கிணத்துல தள்ளி விட்டா, அதுக்கப்புறம் அடிமை வெற்றி போட்டா, அங்கே போத்திபார் மனைவி மேலே ப பணி போத்திபார் மனைவியோட காரியங்களை பிரச்சனையினால மாட்டிக்கொண்டா, ஜெயிலில் போடப்பட்டா. ஆனாலும் யோசேப்பை கர்த்தர் கூட இருந்தார். அன்னைக்கு வேதம் கையில் இல்லை, அன்னைக்கு ஆசாரியன் கையில தான், அன்னைக்கு இப்போ தேவ சமூகத்தில் தான் அதான் வேத வேத வசனம் இருந்துச்சு. அந்த வேத வசனத்துடைய அதிகாரங்கள் நமக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்டது மாதிரி அன்னைக்கு கொடுக்கப்படல, அவங்களுக்கு கொடுக்கப்படலைங்க. யெகோவாங்கிற நாம மட்டும் தரிக்கப்பட்டிருந்தது அன்னைக்கு நாள்ல. ஆபிரகாம் நாட்கள்ல யெகோவாங்கிற நாம தான் இருக்கிற இருக்கிறவன் தான் இருந்துச்சு. ஆனா நம்ம கையில் கொடுக்கப்பட்ட வேதம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா நான் வேதத்தை வாசிக்க முடியுதா? இன்னைக்கு தேவ தேவனோட சமூகத்துல மணிக்கணக்காக நேரம் செலவிட முடியுதா? இல்லைங்க. ஒரு உபகாசம் பண்ணி போனா கூட செல்போன் எடுத்துட்டு போற நிலைமை நமக்கு இருக்குது. ஒரு எல்லாமே இந்த செல்போன் இல்லாம இருக்க முடியாத அளவுக்கு பிசாசு நம்மளை டைவர்ட் பண்ணி கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளை இந்த செல்போனுக்கு என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்க யார் என்பது பறிச்சு பாருங்க. தேவ பிள்ளைகளா இருக்கிற நீங்க உங்களுக்கும் எனக்கு சொல்லுகிற பிசாசு இதன் மூலியமா கள்ள உபதேசத்தை கொண்டு வர்றான். இந்த வேதத்துல இருக்கிற சத்தியத்தை விட வேற எங்க சத்தியம் என்ன பண்ணுங்க, இல்லவே இல்லை. இந்த வேதத்துக்கு சத்தியத்தை விட படிச்சு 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 அறிகிறத விட இன்னைக்கு நமக்கு ஈஸியா இருக்குதுங்க. யூடியூப் மூலியமா வருகிற சத்தியமோ இல்லை கள்ள உபதேசங்களோ ஈஸியா என்ன பண்ணுங்க, ஒருத்தனுக்கு ஈஸியா போறதுக்கு ஒரு வழியை மொபைல் பிசாசு வச்சிருக்கிறான். அதிகமான நல்ல விஷயங்கள் இருக்குது இல்லை, ஆனா அதை விட ஆபத்தான காரியம் என்ன பண்ணுங்க, பின்விளைவான காரியங்கள் இருக்குது. அப்போ நம்ம இந்த அடிமைத்தனமான காரியங்கள் வந்து வெளியே வர வேண்டும். ஒரு ஒரு ஒருத்தர் பாப்பா சொன்னாங்க, கோயம்புத்தூர்ல சொன்னாங்க, இந்த கண்ணு பாதிக்குன்னா நான் செல்போன் ரொம்ப நேரம் பார்க்குறேன், என்னை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னை அறியாதபடி எனக்கு செல்போனில் பார்க்க தோணுது, என்னை ரெண்டு பன்னெண்டு மணிக்கு போனாலும் என் செல்லு எடுத்து நான் என்ன பண்ணுறேன், நான் பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. செல்போன் ரொம்ப நேரம் பார்த்தா தூக்கம் வராமல் போயிடும், மன அழுத்தம் உண்டாயிரும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு மனக்குழப்பம் உண்டாயிரும். ஏன்னா இப்போ பாருங்க, நம்மளோட வாழ்க்கையில இந்த நார்மலாக நம்ம விஷயம் வாங்கலாம்னு இருப்போம். இது ஒரு இந்த ஒரு குடும்ப வாழ்க்கையில இவ்வளோதான் வாழணும், இப்படி தான் வாழணும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்மளோட பொருளாதார நமக்கு தெரியும். ஆனால் இந்த மொபைலில் வர்ற ஒரு சில விளம்பரங்கள், தேவையில்லாத என்ன வாங்கணும்னு தெரியாமல் போய் அந்த விளம்பரங்கள்லாம் பார்த்து பண்ணுவோம். நம்ம போய் தேவையில்லாத காரியங்கள் என்னவோம் செஞ்சு வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ் பண்ணுவோம். அது நம்ம சரீரத்துக்கும் பிரச்சனை, நம்முடைய பாக்கெட்டுக்கும் பிரச்சனை, நம்மளோட வாழ்க்கைக்கும் பிரச்சனை. இது வருகிற நல்ல விஷயங்களா தான் இருக்கானா? இல்லை. சத்திய வசனம் நிறைய எனக்கு பரவி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நூறு பர்சன்ட்ல எழுபத்தஞ்சு பர்சன்ட் இது ரொம்ப தீமையாக இருக்குது. பிசாசு இந்த மொபைல் மூலியமா அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். இது அடிமைப்படுத்துகிற பொல்லாத ஆவிங்க. தேவ பிள்ளைகளா இருக்கிற என்னதான் நான் செல்போனை இதுக்கு யூஸ் பண்ணுவேன், நான் பைபிள் வாசிக்க யூஸ் பண்ணுவேன், நல்லதுக்கு யூஸ் பண்ணுவேன்னு சொல்லலாம். ஆனால் உங்களால் தனி நேரங்களில் வேதத்தோடு இருந்த நாட்கள் போய் வேத பை செல்லோடு இருக்கிற நேரம் அதிகமாயிருச்சு. ஜெபத்தோடு இருந்த நாட்கள் போய் அவரோடு பேசுகிற நாட்கள் போய் இன்னைக்கு செல்போனோட மணிக்கணக்காக நிற்கிற நாட்கள் ஆயிடுச்சுங்க. பாருங்க, ஒரு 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 மணி நேரம் கையில் எடுத்த மாதிரி இருக்குது. ஆனால் அஞ்சு மணி நேரம் செல்போன் நம்மளை அறியாமல் பார்க்குறோம். ஆனால் அஞ்சு மணி நேரம் ஜெபிக்க முடியுதா? இல்லை. காரணம் என்ன? இன்டர்நெட்டில் இருக்கிற விஷயம் நம்மளை வந்து கவர்ந்து இழுக்குது, நம்மளுடைய நம்மளுடைய மைண்டை ஒரே நிலையில வைக்கிது. ஆனால் தேவ சமூகத்தில் இருக்க முடியுதா? இல்லவே இல்லை. இதை காரணம் இப்படி பார்த்து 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 நம்மளோட சிந்தனைகள் மழுகி போய் இந்த யோசேப்பு கனவு நிறைவேற காரணம் என்னன்னா, அந்த பாடுகள்ல யோசேப்பு தேவன தரிசனங்களுக்கு நேராக அவன் ஓடினான். அவன் உத்தமமா இருந்தான். அந்த தேவனுக்கு முன்னாடி என் பா காண்கிற தேவனுக்கு முன்னாடி எந்த பொல்லாப்பை எப்படி செய்வேன்னு சொன்னான். ஆனால் நமக்கு நமக்கு முன்னாடி இருக்கிற பொல்லாப்புக்கு நம்ம கையிலே இருக்குது. நம்ம இந்த அருவருப்பு நம்ம கையிலே இருக்குது. இந்த அருவருப்பு நம்ம கரத்துல இருக்குது. நமக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலம், எலும்பு பிரகாசிக்க வேண்டிய காலத்துல போய் இன்னைக்கு ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல நம்ம என்னன்றோம் இன்னைக்கு இருக்கிறோம். பிள்ளைகளை குறித்து இன்னைக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். பிள்ளைகளை குறித்து நிறைய பிள்ளைகள் சொல்ற காரியங்கள் கேட்கும் போது இறுதியுமே பயமாக்குது. இன்னைக்கு பாருங்க, நிறைய விஷயங்கள் செல்போன் மூலியமா வருகிற காரியம் தீமையான காரியங்கள், நன்மையான காரியம் எவ்வளோ வருதோ அதை விட தீமையான காரியம் சீக்கிரம் பரவுது. நெகட்டிவான காரியம் அதிகமாக பரவுது. தனக்குள்ள இச்சைகளை ஈஸியாக இருக்குன்ற வெளிப்படுத்துகிறான். நல்லதை வெளிப்படுத்துறது போகிறத அதை விட அதிகம் ரீச் ஆகுறதுங்க நெகட்டிவான தாட்ஸ் தான் இன்னைக்கு செல்போனில் அதிகமாக பரவிட்டு இருக்குது. அசிங்கமான அருவருப்பான கெட்ட வார்த்தைகளும் அருவருப்பான காரியங்கள் நம்மளோட சந்ததிக்கு விரோதமாக நிற்குதுங்க. நம்மளோட ஜெப வாழ்க்கைக்கு வேறமா பரிசுத்த வாழ்க்கைக்கு விரோதமாக நிற்குதுங்க. அடுத்த சந்தைகள் என்ன பரிசுத்தம் வாழ முடியுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி. ஒரு நாளில் ஒரு நெசருக்கு பாவத்தை குறித்து நம்ம எல்லாரும் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு பேச முடியுதான்னு கேட்டால் அதை சொல்கிற கமாண்ட்ஸ் போடும்போது ஆயிரத்தி கமாண்ட்ஸ் இன்னைக்கு வருது. அவங்களோட சுயநீதின்னு சொல்லுது. ஓ, ஆண் புணர்ச்சிக்காரங்களும் இன்னைக்கு பெண் புணர்ச்சி காட்சிகளும் அதிகமாயிட்டு வர்றாங்க. ஆண் புணர்ச்சிக்காரங்க தேவ சமூகத்தில் வரவே முடியாது. அவன் சாபத்துக்குரியவன் பைபிள் சொல்லுது. ஆனா அவன் சொல்றான், எனக்கு அது உணர்வுன்னு சொல்றான். இது தேவனுக்கு அருவருப்பான காரியம். ஒருத்தருக்குள்ள இருக்கிற பாவ அருவருப்பை மற்றவர்களிடத்துல பரப்ப நினைக்கிறாங்க, மற்றவர்த்த தீமையை உண்டாக்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் அடுத்த சந்ததி இருக்குமாங்கிறத விஷயம் இல்லை. ஒரு ஆம்பளை ஆம்பளை தப்புன்ற விஷயத்த இன்டர்நெட்ல தைரியமா பேசுறான். ஒரு தேவ பரிசுத்த பிள்ளைகள் தேவ பிள்ளைகள் இன்னைக்கு பரிசுத்தமா நிற்க முடியலையே. இதை பார்க்கும்போது அந்த சந்ததிகள் என்ன பண்ணுங்க, அந்த சந்ததிகள் என்ன பண்றாங்க, ஈஸியா விழுந்து போறதுக்கு ஈஸியா இருக்குது. அவன் சொல்றேன், அவங்களாம் செய்யறாங்க, நான் செஞ்ச என்னங்கிற அளவுக்கு மனநலமை மாறுறதுக்கு இந்த யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ இல்லை இன்ஸ்டாகிராமோ இன்னைக்கு அடிமை நம்ம அடிமைப்படுத்துறதுக்கு ரெடியா இருக்குது. தேவ பிள்ளைகளை நீங்க ஜெபிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. இந்த அடிமைத்தனமான காரியங்கள்ல நம்மளும் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்க வேண்டாம். நானும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்க விரும்பல, நானும் இதை நல்லது சொல்ல விரும்பல. இது தீமை, நம்ம கையில கொடுக்கப்பட்டது தீமை.
நம்ம தேவைக்காக யூஸ் பண்றோம், அவ்வளவுதான். ஆனா நம்ம வாழ்க்கைக்குரியது இல்லை, இது பரிசுத்தத்தை கொண்டு போக முடியாது. இது இது நம்மளுக்கு சரியான வழியில் கொண்டு போக முடியாது. இந்த வேதமே வெளிச்சம், இந்த வேதம் தான் வெளிச்சங்க. இந்த வேதம் சரியான பாதையில் நடத்த முடியும். இந்த வேத வசனத்தினால நிலைச்சிருங்க. நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் இந்த வேதத்தோட மேன்மை நம்ம நிறைய பேர் மறந்து போயிட்டோம். நிறைய பேர் பைபிள் தூக்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஒரு அவமானம். பைபிள் தூக்கிட்டு போகிறதுனா அவ்வளோ ஒரு அவமானப்படுறாங்க. நான் செல்போன் பந்தாவா ஒரு பெரிய ஃபோன் வச்சுட்டா அது என் செல்ஃபோன் வச்சிருக்கிற நல்ல மொபைல் வச்சிருக்கேன்னு மற்றவங்கள்ட்ட காமிக்கிறதுக்காகவே கௌரவம் நினைக்கிறோம். அது கௌரவம் இல்லை, கேவலம். அது தேவ பிள்ளை எதை வச்சு எதை தூக்கி கர்த்தரை மகிமைப்படுத்துறது தெரியுமா? மொபைல் தூக்கி கணப்பு மகிமைப்படுத்துறதில்ல, வேத தூக்கி வேத வசனம் தூக்கி தேவ வசனத்தினால் நிறைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை இருந்தால் தான் அது தேவனுக்கு மகிமையாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? நான் சொல்லுகிற காரியம் விவாசம் அதில் கொண்டு வர காரியம் இருங்க. தீட்டுப்படுத்திடுறான், தேசம் முழுவதும் தீட்டுப்படுத்திடுறான், மொபைல் முழுவதும் தீட்டுப்படுத்திடுறான். அப்போ அடுத்த தலைமுறை தீட்டுப்படு தீட்டுக்கு நேராக போகுதுங்க. அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். உங்கள் பிள்ளைகள் செல்லில் ரொம்ப நேரம் இருக்கிறாங்களா, தயவு செஞ்சு கண்டிஷன் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகள் ரொம்ப நேரம் என்ன பார்க்குறான்னு கவனிங்க. உங்கள் பிள்ளைகளுடைய ஆத்மா வீணாகுதுங்க. நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், கெஞ்சி கேட்குறேன், உங்கள் பிள்ளைகளுடைய ஆத்மா வீணாக போகுங்க. என்ன பார்க்குறான்னு கொஞ்சம் கவனிங்க. அவன் எதை ஃபாலோ பண்ணுறான்னு கவனிங்க. அவன் இருதயத்தில் எது கரையாகுதுன்னு கவனிங்க. அது பிசாசு அநேக விதைகளை வச்சிருக்கிறாங்க. செல்போன் மூலியமா அநேக விதை வச்சிருக்கிறாங்க. அடுத்து அடுத்த சந்ததியெல்லாம் கெட்டு போகிற அளவுக்கு நல்லது பேசுனா ஆயிரம் பேர் கமெண்ட்ஸ் பண்ற கீழே இருக்கா, கெட்ட வார்த்தை பேச ரெடியா இருக்கிறான். அது ஆனா கே அசிங்கத்தை பேசுனா அது நல்ல க- ஐயோ சூப்பர் சூப்பர் சொல்ற நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுதான் உலகத்தினுடைய அடிமைத்தனமான காரியம். ஒரு நூறு பேர் தப்பு பண்ற விஷயத்த அது ஒருத்தர் தப்பு பண்ற விஷயம் நூறு பேர் சப்போர்ட் பண்ணா அது சரியாக முடியாது, அது கரெக்டாக முடியாது. சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? கடைசி நாட்கள்ல பிசாசு கொல்லவும் அழிக்கவும் தேடிக்கொண்டிருக்கிறான். தெய்வச்சனமா இருக்கிற தெய்வ பிள்ளைகளை நம்ம ஜெபிக்காம நேரத்தை செல்போன் செலவுனாலும் அது ஒரு பெரிய பாவம் தாங்க. நேரத்தை வீண் பண்ணாலும் பாவம் தாங்க. இந்த தேவ கண்கள் பார்க்க வேண்டிய சொப்பனங்கள் பார்க்க வேண்டிய கண்கள், தரிசனம் பார்க்க வேண்டிய கண்கள் தீமையான காரியங்களை பார்த்து நம்முடைய சரீரத்தெல்லாம் கெடுத்து நம்முடைய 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 மூளையில இருக்கிற நம்ம மூளையில எல்லா காரியத்தை போட்டு அதி குப்பைகள்லாம் போட்டு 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 நம்ம நம்ம வாழ்க்கையே ஒரு ஒரு நடப்பணமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அடுத்து என்ன நடக்குன்னு நமக்கு தெரியலையே. ஏன் ஏன் தெரியும்னா நம்ம நினைக்கிறோம், இது செல்போன் ரொம்ப அவசியங்க, இது இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட் அனுப்ப முடியாது, பணம் அனுப்ப முடியாது, எல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே. நீங்கள் செல்போனு நீங்கள் ஆள்கை செய்கிறதா பிரச்சனையே இல்லை. ஆனால் அது உங்களை ஆள்கை செஞ்சால் அது பயங்கரமான தப்பு. அது தேவ பிள்ளைகளுக்கு ரொம்ப மோசமான, உன் ஆத்மாவுக்கு பயங்கர ஒரு அரிப்பு, ஒரு கரையான் அரிக்கிற மாதிரி உங்களை அரிச்சிட்டே இருக்கும். உங்கள் ஜெப வாழ்க்கையை அரிச்சிரும், உங்கள் பரிசுத்த வாழ்க்கையை அழிச்சிரும், உங்களுடைய வேத வாசிப்பு அழிச்சிரும், உங்கள் நேரத்தை திருடிரும், உங்களோட தேவ சமூகத்தில் மணிக்கணக்காக இருக்க விடாது உங்கள் மொபைல். எனக்கு நான் சிறு வயதில் தற்கொலை தற்கொலையான எண்ணங்கள் கொண்டவன் நான். பதினேழு வயதில் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், பதினேழு வயதில் பதினேழு வயதில் நான் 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 வந்து அந்த நாட்களில் பதினேழு வயதில் தற்கொலையான எண்ணங்கள் நான் நினச்சிப்பேன். வாலிப பிராயத்தில் எட்டும் போது நிறைய பேர்த்துக்கு பெண்களை பார்த்தா ஒரு கவர்ச்சி, ஒரு கவர், ஒரு ஒரு கண் காரியம் வரும்ல. ஆனால் எனக்கு பெண்களை பார்த்தா அப்படி வரல. இந்த அரளி மர மர மரத்தை பார்த்தா எனக்கு அறியாதபடி அது மேலே ஒரு கவர்வு.
அரளி விதை தொங்குது பார்த்தீங்களா, அந்த மரத்தை பார்த்தோன்னா என்னை அறியாதபடி அந்த மரத்தில் இருக்கிற காயை பறிச்சு என் பாக்கெட்டில் வைக்கிற எண்ணம் எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. பதினேழு வயதில் என் தகப்பனார் ஊழியம் பண்ணுறாங்க, என் தாய் ஊழியம் பண்ணுறாங்க, என் சகோதரர் ஊழியம் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு பதினேழு வயதில் அப்படிப்பட்ட தற்கொலையான எண்ணங்கள், என் வாழ்க்கையை முடிச்சுக்கோன்னு நினச்சவன் நான். என் வாழ்க்கையை முடிச்சுக்கோன்னு தற்கொலையான எண்ணங்கள் அடிமையாக அந்த சிந்தனையில் ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பழங்கள்லாம் பொறிச்சிருவேன், பொறிச்சு அந்த விதையை எடுத்து ஒரு பாக்கெட் பண்ணி என் பாக்கெட்டில் என்ன வச்சுட்டே இருப்பேன். தற்கொலை எண்ணங்களும் இருந்துகிட்டே இருப்பேன். நேரம் தற்கொலையான சிந்தனை இருந்துகிட்டே இருப்பேன். எப்பாவது செத்துறணும், பிசாசு பேசிகிட்டே இருக்கும், பஸ்ஸில் விழுந்து செத்துரு, உன் வாழ்க்கை வெறுமையாக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கும். என்ன காரணம்னா, என் கையில் அந்த நாட்களில் நல்ல மொபைல் இருந்துச்சு. இந்த மொபைலில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே என்ன சொன்னால், நீ ஒன்றும் இல்லை. ஏன்னா மொபைலில் வர்ற விஷயங்கள் எல்லாம் ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யமான பணக்காரங்களை குறித்து பல காரியங்கள் நிறைய பார்த்துட்டே இருப்போம். இதெல்லாம் பார்க்க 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 நமக்கு என்ன வரும் தெரியுமா? ஆட்டோமேட்டிக்காக நீ உனக்கு அது இல்லடா இது இல்லடான்னு சொல்லி நம்மளை நம்மளை அறியாதபடி நமக்குள்ள ஒரு சில காரியங்களை கொண்டு வந்து தாழ்மான்பனை கொண்டு வந்து தற்கொலை நேராக கொண்டு போனான். இந்த தற்கொலை ஆவி என்னை தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. ஒரு நாள் அபிஷேக முகாமில் என் வீட்டு வீட்டில் அபிஷேக முகாம் கூட்டம் நடக்குது. நான் அதில் இந்த ப்ரேயரில் என்னை ஒப்பு கொடுக்குற ஆண்டவர், இந்த மொபைல்லேருந்து என்னை வெளியே வர முடியல, இந்த மொபைலில் பார்க்குற அந்த காரியத்தில் வெளியே வர முடியல, என்னை என்னை அறியாதபடி நான் நினைக்கிற சாதாரண டூ ஜி டூ ஜி தான் இருக்குது, three G three four G எல்லாம் அன்றைக்கி இல்லை, டூ ஜி த்ரீ ஜி அந்த டைம் அந்த டைம் தான் அது. அதுலேயே என்னால் என்ன முடியலைங்க, செல்ஃபோன் பார்க்காம இருக்க முடியல, இந்த மொபைலில் சின்ன மெசேஜ் வந்தால் பார்க்காம இருக்க முடியல. அன்றைக்கி இது வாட்ஸ்அப்பெல்லாம் இல்லை, ஆனாலும் அந்த யூடியூப்பு அவ்வளோ ஒரு அந்த நாட்கள் இருந்துச்சு. அது என்னை ரொம்ப ஆள்கை செஞ்சது. என்னால் அதை வெளியே வர முடியல. அதனால் தற்கொலையான எண்ணங்கள், டிப்ரெஷன் வந்துட்டே இருந்தது எனக்கு. என்னை அறியாத இருந்துச்சு. ஆனால் பதினேழு வயதில் தேவ சமூகத்தில் போய் நான் அழுது, ஆண்டவரை இதை மேற்கொள்ள முடியல. போய் ஜெபிச்ச போது கர்த்தருடைய அக்கினி என் மேலே வந்துச்சு. பரிசுத்தாவியோட உதவி நான் நாடு, நான் ஆண்டவரே பரிசுத்தாவியானவர் எனக்கு உதவி செய்யணும்னு கேட்டேன். ஆவியானவர் என் மேலே பலமாக என் மேலே இறங்குனார். அதுலேருந்து அன்னையிலேருந்து ஒரு விடுதலை ஆண்டவர் கொடுத்தார். அன்னையிலேருந்து ஒரு பெரிய விடுதலை எனக்கு கொடுத்தார். அதுக்கப்புறம் தற்கொலையான எண்ணம் போயிடுச்சு, டிப்ரெஷன் போயிடுச்சு, தாழ்வு மனப்பான்மை போயிடுச்சு. இன்னைக்கு நமக்குள்ள தேவ பிள்ளைகளை உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குன்னா தயவு செஞ்சு நீங்கள் பரிசுத்தாவியோட உதவியோடு கூட நீங்கள் உதவி கேட்பது ரொம்ப நல்லது. நீங்கள் யாரோ உதவி, ஒரு ஊழியக்கார உதவி கேட்காதீங்க, பரிசுத்தாவியோட உதவி கேளுங்க. பரிசுத்தாவியானவர் தானே நம்ம வேண்டிக் கொள்வது என்ன நமக்கு அவர் கரிய கரிய கட் கைட் பண்ணுறவர் அவர் தான், கைடன்ஸ் அவர் தான். அதனால் வாலிப பிள்ளையே, நான் இந்த செய்தி கேட்டிருக்கலாம், நீங்கள் தற்செயலமாக நீங்கள் எடுத்துட்டு இருக்கலாம், நீங்கள் அந்த செல்ஃபோன் மூலிமா ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயங்களை நீங்கள் காயப்பட்டிருக்கலாம், செல்ஃபோன் மூலிமா உங்கள் மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கலாம், கமெண்ட்ஸ் மூலிமா, இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு வீடியோ மூலிமா ஏதோ ஒரு காரியம் உங்களை எரி மன அழுத்தத்தில் கொண்டு போயிருக்கலாம். தேவ பிள்ளை, இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணுகிறேன், தயவு செஞ்சு சொல்லுகிறேன், என்னோடு கூட நான் சொல்லுகிற அந்த ஜெபத்தை பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு விடுதலை உங்களுக்கு உண்டாகட்டுமே. இந்த அடிமைத்தனமான வாழ்க்கை உங்களுக்கு கட்டவிழ்க்கப்படட்டுமே. யோசேப்பை அடிமைத்தனத்தால் கர்த்தர் தூக்கி எடுத்தாரு, யோசேப்பை உயர்த்தினாரு. நீ எங்கேயோ ராஜா மாதிரி இருக்க வேண்டிய பிள்ளை, ஆனா உன்னால இந்த செல்போன்ல இருந்து வெளியே வர முடியல. இந்த இதயத்துல இச்சைகளை தூண்டுது செல்போன், இந்த இதயத்துல பாவ எண்ணத்தை தூண்டுதுமா. அதனால தயவு செஞ்சு சொல்ற வாலிப பிள்ளைய, சிறு பிள்ளைய, நீ நீ பார்த்துட்டு இருக்கிறீன்னா தயவு செஞ்சு சொல்றேன், உன்னுடைய வாழ்க்கைக்கு சொல்றேன், இந்த ஆத்மாவை தீட்டுப்படுத்திடும், உன் வாழ்க்கையை அழிச்சு போயிடும். இந்த இன்டர்நெட் மூலியமா வருகிற உன் காரியம், இந்த வலைகளை போல வருகிற காரியம் உன் வாழ்க்கையை அழிச்சிருமா. இதுல வருகிற எல்லாமே தீட்டான காரியம், நல்ல விஷயம் எதுவுமே இல்லைம்மா. இந்த வேதத்தில் மாத்திரம்தான் நல்ல காரியம் இருக்குது, சரி இயேசுகிட்ட தான் நல்ல காரியம் இருக்குது. தயவு செஞ்சு சொல்லுகிறேன், நல்ல வழி இதுல போட்டிருக்குது. நல்ல என்ன வழின்னு கேட்டு நடவுன்னு பைபிள் சொல்லுது. நல்ல வழியை கர்த்தர் வச்சிருக்காருமா. அதனால அந்த வேத வசனத்து மூலியமா சொல்லுகிறேன், தயவு செஞ்சு சொல்றேன், யோசேப்பை அடிமைத்தனத்திலிருந்து நான் உயர்த்தினார். இன்னைக்கு நீ செல்போன்ல அடிமையா இருக்கிறியா, உன்னால அந்த போட்டோகிராஃபினால வெளியே வர முடியாம இருக்கலாம், ஆபாச படம் பார்க்குற விஷயத்துல வெளியே வர முடியாம இருக்கலாம், சினிமா படம் பார்க்கறதுக்கு வெளியே வர முடியாம இருக்கலாம், இந்த நாடகம் பார்க்கறதுக்கு வெளியே வராம இருக்க முடியல. உங்களை அறியாதபடி அதுல உங்களுக்கு மனசு மனசு அதிலே ஜபிக்கணும்னு ஆசை இருக்குது. என்னை அறியாதபடி பார்க்குறேன், என்னை அறியாதபடி ஏதோ ஒரு காத்தை சேர்ந்து கொண்டிருக்க நீங்க சொல்லலாம். இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணுகிறேன், நீங்களும் என்னோட கூட ஜெபம் பண்ணுங்க. நம்ம இணைந்து ஜெபம் பண்ணுவோம். உங்களை கர்த்தரை விடுவிப்பாராக, அதுல இருந்து கர்த்தரை தூக்கிட்டு வருவாராக. சரிங்களா? ஜெபம் பண்ணலாமா? கல்வாரி சிலுவையை கேட்போம்மா, அந்த ரத்தத்தை கேட்போம்மா, பாடுகளுக்கு நேரா திரும்புவோம்மா. கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த மாலை வேளையில விசேஷமாய் உம்முடைய சமூகத்துல வருகிற ஆண்டவரே, இந்த செல்போன் மூலியமா ஆண்டவரே வருகிற இந்த பிரச்சனைகள், அடிமைத்தனமான ஆவிகள், இன்னைக்கு நிறைய தெய்வ பிள்ளைகள் கட்டுண்டு போயிருக்கிறாங்கப்பா. எழும்பி பிரகாசிக்க வேண்டிய தேவ பிள்ளைகளப்பா. ஆனா எனக்கு செல்போன்ல ஏதோ ஒரு நோட்டீஸ்ல, ஏதோ ஒரு வாட்ஸ்அப் மூலியமாகவோ, ஃபேஸ்புக் மூலியமாகவோ, இன்டர்நெட் மூலியமாகவோ தான் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரியங்கள்னால பிள்ளைகள் அகப்பட்டிருக்கிறாங்கப்பா. அப்பா நான் ஜெபம் பண்ணுகிறப்பா, யாரெல்லாம் இந்த பான் படத்துல ஆண்டவர் இச்சைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்களோ, சினிமா படத்துக்கு அடிமையா இருக்கிறாங்களோ, செல்போன்ல பார்க்காம இருக்கவே முடியல, நைட்டு ஒரு மணி ஆனாலும் அதை பார்க்காம இருக்க முடியல, அஞ்சு மணிக்கு அந்த செல்போனை பார்க்காம இருக்க முடியலன்னு சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன் ஆண்டவரே. தீமையினால் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நான் விடுதலை ஆக்குவீராக. அவங்க வாழ்க்கையில விடுதலை உண்டாக்கும்படி ஜெபிக்கிறப்பா. அது மாத்திரமல்ல, தற்கொலைக்கு நேராக நிற்கிற பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணுகிறப்பா. செல்போனால் வந்த பாதிப்புகள், ஒரு மெசேஜ்னால் வந்த பாதிப்புகள், கமெண்ட்ஸ்ல வந்த பாதிப்புகள், ஆண்டவரே யாரெல்லாம் அப்படிப்பட்ட பாதிப்புல இருக்கிறாங்களோ என் ஆண்டவர் அவளை விடுவிப்பீராக. இயேசு சாமி, இந்த மாலை வேளை நான் ஜெபம் பண்ணுகிறப்பா, ஒருவனும் கெட்டு போறதும் சித்தம் இல்லையா ஆண்டவரே, ஒருவனும் அழிந்து போறதும் சித்தம் இல்லையா ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய கரத்தின் ஆளுகை உண்டாகுவதாக. எல்லாத்தையும் விடுவீங்க ஆண்டவரே. ஒருவனு கெட்டு போகாதபடி ஆண்டவரே சிலுவையில தன் ஜீவ பலியாய் கொடுத்தீங்களே, இவங்களுக்கு ரத்தம் சிந்தப்பட ரத்தம் அவங்க மேல கழுவட்டுமே, விடுதலை உண்டாக்கட்டும் ஆவியானவரே. உதவி செய்யுங்க ஆவியானவரே, உதவி செய்யுங்க ஆவியானவரே. கட்டுண்ட பிள்ளைகளை விடுதலையாக்குங்க. பதிமூணு வயது, பதினாலு வயது, பதினஞ்சு வயது, ஒண்ணுமே அறியாத வயசுல செல்போன்ல போய் மாட்டிக்கொண்டு தான் வாழ்க்கையை வீண் பண்ணுகிற எத்தனை பிள்ளைகளப்பா நாங்க ஜெபம் பண்ணுகிற ஆண்டவரே. தவறான வழிகளை தெரிந்து கொள்கிற ஒரு நாளா இருக்குது. நான் ஜெபம் பண்ணுகிறேன், இதை பார்க்கிற, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நான் தொடுமடியா ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தர் கண்ணோக்கம் ஆவீராக, கண்ணோக்கம் ஆவீராக. என் தேசத்துல சிறு ரெண்டு வயது பிள்ளைக்கு மனநல பாதிப்பு உண்டாகுதப்பா. ஒரு அஞ்சாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு மனநல பாதிப்பு உண்டாகுதப்பா. மொபைல்னால பார்த்து பார்த்து கண் பாதிப்பு உண்டாகுதப்பா. இதுல இருந்து இருக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்கு, செல்போன்ல இருந்து விடுதலை உண்டாக்குங்க. இந்த அடிமைத்தனமான அந்த பாவத்திலிருந்து விடுதலை உண்டாக்குங்க. வேதத்துக்கு நேரா திரும்பணுமே ஆண்டவரே, வேதத்துக்கு நேரா திரும்பணுமே. நாங்க ஜெபிக்கிற கர்த்தருக்கு நேரா திரும்பணுமே. நாங்கள் எல்லாம் ஜெபம் பண்ணுகிறோம்ப்பா. யாரெல்லாம் விடுதலைக்கு நேரா ஜெபம் பண்றாங்களோ அவங்களுக்கு விடுதலை உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். தயவா இறங்க கிரியை செய்யுங்க. அடிமைத்தனமான எண்ணங்கள் மாறணுமே. ஜெபத்துக்கு நேரா திருமணம் என்று ஜெபிக்கிறப்பா. உம்முடைய கிருபை தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. பரலோக தகப்பனே, உம்முடைய மனதுருக்கத்தின் வல்லமை இறங்கி கிரியை செய்யட்டும் என்று ஜெபிக்கிறேன். இதை அப்படியே செய்யுங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து மூலம் நாங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஏசப்பா உண்மையை தொட்டிருப்பேன்னு விசுவாசிக்கிறேன். நிச்சயமா உங்க வாழ்க்கையில இந்த அடிமைத்தனமான எண்ணங்களை, சிந்தனைகளை கர்த்தர் கட்டவிழ்த்திருக்காருன்னு விசுவாசிக்கிறேன். அஹ் நீங்க அப்படி ஏதாவது கர்த்தர் தொற்று தொட்டிருக்கிறாரு, எனக்கு ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லலாம். அஹ் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.